NAGA SAKTHI TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா, அதாவது உலகிலே சிறந்த சிற்பக்கலை அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். அது எந்த ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரமங்கலம், அதாவது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் தான் அந்த சிவபகவான், அந்த கைலாசவாசர், கைலாசநாதர். இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிற்பக்கலை அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் கைலாசநாதர் ஆலயத்தில் ஒரு முறை தரிசனம் செய்தாலும் நம் பாவ புண்ணியங்கள் எல்லாம் விலகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே போல் குழந்தைகளுக்கு காய்ச்சல் வந்தால் வணங்குறதுக்கு கூட அது தனியாக ஒரு தெய்வம் உள்ளே இருக்குது. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு படிப்பு ஏறலைன்னு சொன்னால் கூட அதை வணங்குறதுக்கு ஒரு தெய்வம் இருக்குது. இப்படி பல அற்புதங்களை கொண்ட ஆலயம் தான் இந்த திரு கைலாசநாதர் ஆலயம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் தாரமங்கலத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் இது. இப்போ இந்த சாமியினுடைய தேர் திருவிழா நிறைவு பெறுற தருவாயிலே, அதாவது சரபங்கா நதியிலே தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது நடக்குது. கோனகாப்பாடி இருக்கக்கூடிய இடத்திலே, கோனகாப்பாடியிலே இந்த சரபங்கா நதி அருகிலே மிக மிக ஒரு அற்புதமான பூஜைகள். அதாவது பெருமாள் சுவாமி வந்து நம்ம கைலாசநாதரை அங்கே அழைச்சி அந்த இடத்துல அழைப்பு கொடுத்து அந்த அழைச்சி அவங்க ரெண்டு பேரும் அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் நிகழ்ச்சி தான் இது. இது எப்போல்லாம் நடக்குது பார்த்திங்கன்னா, தைப்பூசத்தில் தேர் திருவிழா முடிஞ்சு நிறைவு பெறும் போது தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் இந்த அற்புதமான ஒரு காட்சி நமக்கெல்லாம் காட்சி தருகிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்னா நாம் வந்து வருஷத்தில் ஒரு நாள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியும். அந்த தேர் திருவிழா முடிஞ்சு மூணாவது நாளாக, அதாவது தெப்பத்தேர் அடுத்த நாள் தெப்பத்தேர் ஓடும் தாரமங்கலத்தில், அந்த தெப்பத்தேருக்கு அடுத்த நாள் இந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது கோணகாப்பாடியில் நடக்குது. இது தாரமங்கலத்தொட்டு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலே கோனகாப்பாடி கிராமம் இருக்கிறது. அந்த கோனகாப்பாடியிலே அந்த இடத்துல இந்த அற்புதமான நிகழ்ச்சி நடக்குது. இதை வந்து நம்ம நேரடியான நேரலையிலையும் போட்டிருந்தோம் கொஞ்சம். இருந்தாலும் நாம் இந்த வருஷம் அங்கே போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதாவது பூஜையெல்லாம் நிறைவு அடைஞ்ச தருவாயில் தான் நாம் அங்கே போயிருந்தோம். அதனால் நம்ம அந்த பூஜையானத நிகழ்ச்சி எடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம கைலாசநாதரை வந்து மிக அற்புதமாக படம் பிடிக்கிறதுக்கு சௌகரியமாக அந்த நேரத்தில் நமக்கு சாமிகள் ஒத்துழைச்சாங்க, கிட்ட நின்று படம் பிடிக்கிற அளவுக்கு. ஏன்னா கூட்டம் வந்து அங்கே பல ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம் இது. ஒரு அற்புதமான தோற்றம், அற்புதமான ஆலயம், அற்புதமான ஒரு தரிசனம். அப்படின்னா இது மாதிரி ஒரு தரிசனம் காண்பதற்கு நம் கண்கள், இரு கண்கள் போதாது என்று தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து உங்களால் முடிஞ்சால் டைம் கிடைக்கும்போது எப்பயாவது ஏதாவது ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நமது கைலாச நாதருடைய அற்புதங்களையும் அந்த பூஜைகளையும் இதுபோல் ஒரு பூஜையில் கலந்துக்கிறதுக்கு நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி. இப்போது நம்ம அந்த இடத்துல பூஜையை முடிஞ்சு மறுபடி ஊர்வலமாக எடுத்து செல்லுவதற்காக இப்போ சாமியை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து ரதத்திலே அமர வச்சு மறுபடி இந்த ஊரெல்லாம் மெரமனையாக வந்து இப்போது பார்த்திங்கன்னா மணி உங்களுக்கு இந்த சாமி எடுக்கக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8 9 மணி 9:30 மணி டைம் இருக்கும். மறுபடி காலையில் 5 மணிக்கு தான் சாமி நம்ம கைலாசநாதர் ஆலயத்துக்கு வரும். 4 மணிக்கிலேருந்து 5 மணிக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தியா, இதுதான் சப்பாரம். இதில் வந்து அந்த டிராக்டரில் ஒரு பெரிய மேடையே அமைச்சிருந்தாங்க. அதாவது ஒரு அற்புதமான மேடைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வச்சு இந்த பூஜையை எல்லாம் முடித்து மறுபடியும் ஊர்வலமாக வர இருக்கிறது. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை காண்பதற்கு நமக்கு இந்த வருடம் கொடுத்து வச்சிருக்குது. நீங்கள் நேரில் வர முடியலனாலும் இந்த காணொளி மூலியமாக இந்த அதாவது கைலாசவாசரை, இந்த கைலாசநாதரை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. இதை முழுமையாக தரிசனம் பண்ணி உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய வேண்டுதலை நான் கண்டிப்பாக அந்த கைலாசநாதரிடம் கூறுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், உங்களுடைய தோஷங்கள் விலகும், உங்களுடைய பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியமும், திருமண தடைன்னு வந்தவங்களுக்கு திருமண தடைகளையும் நீக்கி கொடுத்து பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் இந்த கைலாசநாதரை நீங்கள் அனைவரும் வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும். அற்புதமாக இந்த தோற்றத்தை, இந்த அழகான அலங்காரத்தை, இந்த கைலாசநாதருடைய அலங்காரத்தை காணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஓம் சிவாய நம சிவாய சிவ சிவாய கைலாசவாச கைலாசநாதரே. எல்லா மக்களையும் இந்த யூடியூப் சேனல் வழியாக உன்னை தரிசிக்கும் அனைத்து கோடான கோடி மக்களுக்கும் நீங்கள் இந்த கைலாச வாச இந்த தாரமங்கலத்திலே அமர்ந்திருந்தாலும் இந்த தாரமங்கலத்திலிருந்து எங்கிருந்து பார்த்தாலும், அதாவது நாடு விட்டு நாடு உன்னை வணங்கிய மக்களுக்கும் அங்கு சென்று அவர்களுக்கும் அருள் பாலிக்க வேண்டுமென்று இந்த நாகசக்தி அசோகன் மனப்பூர்வமாக உங்களை இந்த நேரத்திலே வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களை இந்த காணொளி வாயிலாக தரிசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும், நல்ல உள்ளங்களுக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று நாம் மனமாற பிரார்த்திக்கின்றோம். அனைத்து ஆன்மீக உறவுகளும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.